விஸ்வாமித்திரர் ராம இலக்குவர்களுக்கு மந்திரங்களை அருளுதல்.
வணக்கம் நண்பர்களே. ராம இலக்குமணர்கள் விசுவாமித்திர முனிவருடன் தாடகை வனத்தை நோக்கி போய்க் கொண்டிருந்தாங்க. அந்த பாலைவனத்தின் வெம்மை உலகத்தையே எரிக்கும் ஊழித்தீ மாதிரி இருந்துச்சு. உடனே விசுவாமித்திரர், இவங்க எவ்வளவு பெரிய வீரர்களாக இருந்தாலும் பூவை போல மென்மையானவங்க, இந்த கொடுமையான வெம்மையில வருந்துவாங்களேன்னு யோசிச்சாரு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு அவங்கள பார்த்தாரு. அதுக்கு அடுத்து நடந்ததுதான் கம்பரின் அற்புதம்.
நோக்கினன் அவன் முகம் நோக்க நோக்குடைக்கோக் குமரரும் அடி குறுக நான்முகன் ஆக்கின விஞ்சைகள் இரண்டும் அவ்வழியூக்கினன் அவை அவர் உள்ளத்து உள்ளினார்.
நோக்கினன் அவன் முகம் நோக்க விஸ்வாமித்திர முனிவர் ராம இலக்குமணர்களின் முகத்தை உற்று நோக்கினாரு. சும்மா பார்க்கலங்க, ஒரு பெரிய உள்ளுணர்வோட ஆழ்ந்த கருணையோட பார்த்தாரு. ஆஹா, என் சீடர்கள் இப்படி வருந்தக்கூடாதே அப்படின்னு அவரோட உள்ளம் நினைச்ச அந்த உணர்வு அப்படியே அவர் பார்வையில வெளிப்பட்டுச்சு. நோக்குடைக்கோக் குமரரும் அடி குறுக. அந்த பார்வை சும்மா போகலைங்க. விஸ்வாமித்திரரோட மனசுல என்ன இருக்குன்னு அந்த ராஜகுமாரர்களான ராமரும் இலக்குவனும் புரிஞ்சுகிட்டாங்க. புரிஞ்சுகிட்டு உடனே முனிவரோட கால்கள் கிட்ட போய் வணங்கி நின்னாங்க. ஐயனே, என்ன உங்க மனசுல என்ன ஆசீர்வாதம் பண்ண போறீங்க அப்படின்னு கேக்குற மாதிரி அவங்களோட உடல சைவு இருந்துச்சு. ஒரு குருவோட மனக்குறிப்பை ஒரு சீடன் புரிஞ்சுக்கிறது, ஒரு குரு தன்னோட அருளை சீடனுக்கு கொடுக்கறதுக்காகவே பார்க்கறது. இதை எவ்வளவு அழகாக கம்பர் இங்கே வெளிப்படுத்துறாரு பாருங்க. நான்முகன் ஆக்கின விஞ்சைகள் இரண்டும் அவ்வழி ஊக்கினன். அப்போ விஸ்வாமித்திரர் என்ன பண்ணாரு தெரியுமா? பிரம்மதேவன், அதாவது நான்முகன், அவரே படைச்சு முனிவருக்கு கொடுத்திருந்தாராம் பலை மற்றும் அதிபலைங்கிற இரண்டு சக்தி வாய்ந்த வித்தைகளை, மந்திரங்களை. அந்த மந்திரங்களை முனிவர் வாயால சொல்லல, அவர் கண்களாலேயே தன்னோட பார்வையாலேயே ராமன் மனசுலையும் இலக்குவன் மனசுலையும் கொண்டு போய் சேர்த்துட்டாரு. இதைத்தான் நயன தீட்சைன்னு சொல்லுவாங்க. பார்வையாலேயே ஒரு ஞானத்தை, ஒரு சக்தியை கொடுக்கிறது. அந்த மந்திரங்கள் பசி, தாகம், களைப்புன்னு எதிலேயும் அவங்களை அண்டவிடாது, பெரும் பலத்தையும் கொடுக்கும். அவை அவர் உள்ளத்து உள்ளினார். அப்படி முனிவர் அந்த மந்திரங்களை அவங்களுக்கு கொடுத்த அடுத்த நிமிஷமே ராமனும் இலக்குவனும் அந்த மந்திரங்களை, அந்த வித்தைகளை தங்களோட மனசுல, இதயத்துல ஆழமா பதிய வச்சுக்கிட்டாங்க, உள்வாங்கிக்கிட்டாங்க. ஒரு குரு கொடுத்த அருளை முழுமையா உள்வாங்கிக்கிற ஒரு சீடனோட மனநிலையை கம்பர் இங்க சித்தரிக்கிறாரு. அடுத்த பாடல்ல இந்த மந்திரங்களுக்கு என்ன சக்தி, அது எப்படி அந்த பாலைவனத்துக்கே உயிர் கொடுக்குதுன்னு பார்க்கலாம்.